தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் செப்டம்பர் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தி பாடம் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சீடர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். என்ன பாடம்? ரெண்டு பாடம் ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, ஒன்று, சிறு குழந்தைகளை வந்து ஏற்றுக்கோங்க, அதாவது குழந்தை மனநிலை உள்ளவங்கள ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா குழந்தை மனநிலை என்ன? கள்ளங்கபடற்றது, ஓகேங்களா, பாவம் அறியாதது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழந்தை மனப்பக்குவத்தோடு நம்ம வாழ்ந்தோம்னா தான் என்ன கிடைக்கும்? கடவுளுக்கு கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும் பாருங்களேன், இப்போ யாராவது ரொம்ப நல்லவனாக இருந்தால் மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏய் இவன் யாரா இப்படி இருக்கான், இப்படிலாம் இருந்தால் இந்த உலகத்தில் வாழ முடியாதுன்னு சொல்லி கேவலமாக பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, நம்மளை ஓட்டுவாங்க, காமெடி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? அவன் சின்னவன்னு நினைக்காத, விண் அரசுல அவர் தான் பெரியவராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நல்லவனாக இருக்கிறவங்கள நீங்கள் குறைச்சி மதிப்பிட்றாதீங்க. அவங்க இந்த உலகத்துக்காக நல்லவனாக இல்லை, அவங்க என்னது வரக்கூடிய உலகத்துக்காக வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு ஏசப்பாவே சொல்லிட்டாரு. அதனால் என்ன பண்ணோம்? இரண்டாவது வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, அது விண்ணக வாழ்க்கை. அந்த விண்ணக வாழ்க்கையை நம்ம அடையணும், நல்லபடியாக அடையணும் அப்படின்னா இந்த பூமி வாழ்க்கையில் நல்லவனாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஓகேங்களா? கெட்டவனாக வாழ்ந்தோம்னா அதுக்கேற்ற தண்டனை கிடைக்கும். கெட்டவங்க நரகம், எல்லாருக்குமே தெரியும். கெட்டது பேய் செய்கிறது, பேய் எங்கே இருக்கும்? நரகத்தில் இருக்கும். ஸோ அந்த நரகத்துக்கு தான் போகணும். அங்கே போனால் பேய் நம்மளை வச்சு செஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? பூமியில் இருக்கிறப்ப குழந்தை மனநிலையோட நல்லது மட்டுமே செஞ்சு எல்லாரையும் அன்பு செய்து மரியாதை கொடுத்து கடவுளுடைய அன்பில் நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் சிறியவர் கிடையாது, எல்லாரிலும் பெரியவராக மாற முடியும். ஓகேங்களா? அது ஒன்று. இரண்டாவது கருத்து என்ன அப்படின்னா, ஏசப்பா என்ன சொல்கிறாரு?
அதாவது சீடர்கள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, உமது பெயரால் பேய் ஓட்டுறாங்க வேற ஒரு ஆள், அதனால் தடுக்கலாம் நினச்சோம். அது இயேசப்பா என்ன சொல்கிறாரு? தடுக்காதீங்க, ஏன்னா அவர் நமக்கு எதிராக இல்லை, ஸோ கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம்? எதிராகவும் ஆகிடக்கூடாது, ஏசப்பாவுக்கு எதிராக ஆகிடக்கூடாது. ஏன்னா சில பேர் என்ன பண்ணணும், நம்ம கிறிஸ்துவ மதத்தில் இருந்துக்கிட்டே ஏசப்பாவுக்கு எதிராக பேசுகிறது. ஏன்னா இவங்க ஒன்று வேண்டியிருப்பாங்க, அது நடக்காமல் போயிருக்கும், உடனே அப்படியே எதிர்த்து எதிர்த்து ஒரு மாதிரி பேசி எதிராக போயிடுறது. ஆனால் சில மற்ற மதத்தினரும் பாருங்க, ஏசப்பாவை வணங்க வருவாங்க, கோவிலுக்கெல்லாம் வருவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க நம்மளதுல இருந்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, இப்படி எதிராக போயிடுறாங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பாக கொடுப்பார், ஓகேங்களா? மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்று இந்த மாதத்துடைய கடைசி நாள். ஸோ நம்ம என்ன பண்ணோம், கடவுளுக்கு இந்த மாதம் முழுவதும் நம்ம செய்த, கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லியே ஆகணும். முப்பது நாள் முப்பது நன்மைகள் கண்டிப்பாக பண்ணியிருப்பார். ஒரு நாளைக்கு ஒரு நன்மை அட்லீஸ்ட் நம்மளை உயிர் வாழவாது வச்சுருக்காரு இல்லையா? அந்த நம்பிக்கையிலாவது நம்ம என்ன பண்ணணும், நன்றி கூறியே ஆகணும், ஓகேங்களா? கடவுள்கிட்ட நன்றி கூறுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேண்டுதல் வைக்கணும். என்னது? கடவுளே, அடுத்து வரக்கூடிய மாதம் அக்டோபர் மாதத்துலேயும் எங்களை நல்லபடி வழி நடத்தும், உம் விருப்பப்படி வழி நடத்தும், ஓகேங்களா? நீர் விரும்பக்கூடிய வழியிலே எங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி வேண்டுவோம், ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.